மகாத்து கிட்ட காலையில பேசுறத நான் கேட்டேன் டாக்டரே. நான் எப்படி நடிச்சு உங்களை கல்யாணம் பண்ணேனோ அதே மாதிரியே நீங்க என்கிட்ட நடிச்சு என்கிட்ட என் வாயிலேயே உண்மையை கொண்டு வரதுக்காக தான் இப்படி பொய்யா பழகுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேக்குறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, அதை கேட்டதுனாலதான் இப்படி இருக்கியா? நான் வந்து அம்மா கிட்ட எந்த பதிலும் என்னால சொல்ல முடியல. அப்படி ஏதாவது நான் பதில் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அது கண்டிப்பா ஸ்னேகா கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்பனா அதனால பெரிய பிரச்சனை தான் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் அமைதியா இருந்தேன். நான் அமைதியா இருக்கிறதே அம்மா வந்து அவங்க பதிலா எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் ஏதாவது பேசினேன்னா, நான் ஒண்ணும் பேசலையே, நான் எப்பயும் உங்ககிட்ட சகஜமா பழகுற மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கேன். அப்படி உண்மையை சொல்றதா இருந்தா அன்னைக்கு பஞ்சாயத்துலயே சொல்ல சொல்லியிருப்பேன்ல, ஏன் சொல்ல சொல்லல அப்படின்னு உனக்கு புரியலையா சிந்து? அதுக்கு போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. நான் ஏதாவது வாயை திறந்து சொன்னேன்னு நினைச்சுக்கோ, அம்மா பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. அதனாலதான் சிந்து அது பெரிய பிரச்சனை ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் அமைதியா இருந்தேன். அப்படி உண்மையை சொல்றதா இருந்தா அன்னைக்கு நான் பஞ்சாயத்துலயே சொல்லியிருப்பேன். அப்படி சொன்னா பாவம் பெரியம்மாவும் உங்க அப்பா அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனாலதான் நானு உண்மையை சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது உன் வாயில உண்மையை கொண்டு வரதுக்காக தான் நான் நடிக்கிறேன்னு நீ நம்புறியா? அப்படிதான் என்ன புரிஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பனா நீ என்கிட்ட பொய்யானா பழகல டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பொய்யானா பழகல, நான் எப்படி உங்ககிட்ட முன்ன மாதிரி பேசி பழகுறேனோ அதே மாதிரிதான் இப்பவும் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. நான் என்கிட்ட நீ நடிக்க தான் செய்யறேன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் டாக்டரே, அதனால அதான் வருத்தப்பட்டு இருந்தேன், மத்தபடி ஒண்ணும் இல்லை, இப்ப நான் நார்மலா ஆயிட்டேன், நீ இதுக்கும் கவலைப்படாத என்ன நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா சிரிக்கிறாங்க. இப்பதான் சிந்து நீ நார்மலா இருக்கிற மாதிரி இருக்க, அதுவும் உன் முகத்துல சிரிப்பு இல்லைன்னா நல்லாவே இல்லை சிந்து, இனிமேல் அழாத அப்படின்னு சொல்லிட்டு சிவா சிந்து கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஆறுமுகம் இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறதுனால இங்க சஞ்சய் அங்க பைரவிக்கு கால் பண்றாங்க. நீ வந்து ரீயூனியன் மீட்டிங்க்கு வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஆறுமுகம் வந்தோடனே நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆறுமுகம் ஆனா டைம் ஆயிடுச்சு இன்னும் வரல அப்படின்னு சொன்னதும் நானும் அங்கதான் போறேன், நீ வேணா என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் கேக்குறாங்க. உடனே பைரவி வந்துட்டு சரி இன்னும் ஆறுமுகம் வரல, நான் உன் கூடவே வர்றேன், ஆறுமுகத்துக்கு நான் கால் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இன்னும் வரல அத்தை, அதனால நான் சஞ்சயோட மீட்டிங்க்கு போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்னம்மா சொல்றேன், ஆறுமுகம் வரலையா? ஆமா அத்தை, ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, அதனாலதான் சொல்றேன், நேரம் ஆயிடுச்சு ஏற்கனவே, நான் போயிட்டு வரேன் அத்தை, சஞ்சய் போலீஸ்காரர் தான் என்ன பாத்துக்கு வர அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொன்னோடனே அன்னபூர்ணி வேற வழி இல்லாம சரிமா போயிட்டு வான்னு சொல்லி அலோ பண்ணிடுறாங்க. இங்க சஞ்சய் பைரவி கூப்பிட்டு போனதுனால அங்க ஆறுமுகத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க. அவன் போகட்டும், அந்த காருக்கான செலவு மட்டும் கொடுக்க சொல்லிருங்க அப்படின்னு சொன்னதும் சரின்னு ஆறுமுகம் அங்கிருந்து கிளம்பி பைரவிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணா பைரவி நான் ரீயூனியன் மீட்டிங்க்கு நான் சஞ்சயோட போறேன்னு சொன்னதும் அங்க ஆறுமுகத்துக்கு ஷாக் ஆயிடுது. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.